அனைவருக்கும் வணக்கம். நான் கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். இப்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான வாக்குகள் நமது வெற்றி வேட்பாளர் திரு ஈஸ்வரசாமி எம்பி அவர்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக எங்களது பேரூராட்சியில் மொத்தம் பதிவான 6340 வாக்குகளில் 3382, ஏறக்குறைய 53% நம்ம மட்டுமே, திமுக மட்டுமே வாங்கியிருக்குது. மீதி இருக்கிற 40% தான் பிஜேபி, ஏடிஎம்கே, இதர கட்சியெல்லாம் வாங்கியிருக்குது. இந்த அளவுக்கு வாக்கு அளித்த பொதுமக்கள், அதுக்கு பாடுபட்ட கழக நிர்வாகிகள், எங்களது மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். அதே போல் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில், அதாவது வந்து 2,55,000 வாக்கு வித்தியாசம் மட்டுமே நமது மரியாதைக்குரிய ஈஸ்வரசாமி எம்பி அவர்கள் பெற்றிருக்கிறாரு. இது அதாவது பொள்ளாச்சி பாராளுமன்ற வரலாற்றில் இவ்வளவு வாக்கு வித்தியாசம் பெற்றது இதுவே முதல் முறை. அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் அதிகமாக செய்வார் அப்படின்னு நாம் உறுதி கூறுறோம். அதே போல் எங்களோட பேராட்சியிலையுமே நாங்கள் தொடர்ந்து மக்கள் நலத்திட்ட பணிகளை செய்து வரக்கூடிய அடுத்த சட்டமன்ற எலெக்ஷனில் இதை விட அதிகப்படியான வாக்குகள் வாங்கி மீண்டும் மிகப்பெரிய தனிப்பெரும்பான்மையுடன் நமது தமிழக முதல்வர் ஆட்சியில் அமர வைப்போம் என இந்த நேரத்தில் உறுதி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.